இந்தியாவில் இருக்கிற எல்லா வங்கிகளுமே லாக்கர் சேவையை வழங்குது. இந்த லாக்கர்ல என்ன பொருள்னாலும் வச்சுக்கலாம். தங்கம், வைரம், டாக்குமெண்ட் அல்லது நகைகள் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஆனா பணம் மட்டும் வைக்க முடியாது. லாக்கர்ல பணம் வைக்கிறது சட்டப்படி குற்றம். லாக்கர் சேவையை பயன்படுத்த வங்கிகள்ல விண்ணப்பிக்கணும். லாக்கர் காலியா இருக்கிற பட்சத்துல உடனடியா கிடைக்கும். ஒருவேளை லாக்கர் எதுவும் உங்க வங்கியில காலியா இல்லை அப்படின்னா ஏற்கனவே பயன்படுத்திட்டு இருக்கிற ஒருத்தர் காலி பண்ற வரைக்கும் நீங்க காத்திருக்க வேண்டியதா இருக்கும். இந்த சேவைக்கு வாடிக்கையாளர்கிட்ட கண்டிப்பா கட்டணம் வசூலிக்கப்படும். வருஷத்திற்கு ஒரு முறையும் இந்த வாடகை கட்டணத்தை நீங்க கட்டிக்கலாம், அல்லது மொத்தமா 2-3 ஆண்டுகளுக்கும் கூட சேர்த்து கட்டிக்கலாம். இந்த கட்டணம் நம்ம தேர்ந்தெடுக்கிற லாக்கர் சைஸை பொறுத்து தான் இருக்கும். நீங்க இருக்கிற ஊரை பொறுத்தும் வங்கியை பொறுத்தும் மாறுபட செய்யலாம். பொதுவா வங்கிகள் small, medium, large, extra medium, extra லார்ஜ்னு 3 விதமான லாக்கர் சேவைகளை வழங்குறாங்க. இதுல நீங்க பெரிய நகரங்கள்ல இருந்தா அதுக்கு ஒரு கட்டணமும், சிறிய நகரங்கள்ல இருந்தா அதுக்கு ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படும். உதாரணமா சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் மாதிரியான மெட்ரோ சிட்டிகள்ல சிறிய சைஸ் லாக்கர் பயன்படுத்த வருஷத்துக்கு 2000 ரூபாய் வரைக்கும் அதிகபட்சம் செலவு செய்யற மாதிரி இருக்கும். அதே சேவையை மதுரை, கோவை அல்லது திருப்பூர் மாதிரியான பிற நகரங்கள்ல பயன்படுத்த 1000 ரூபாய் வரை செலவாகும். இது போக GST வரி கட்டணம். இப்படி 1000 ரூபாயில இருந்து பல ஆயிரம் ரூபாய் வரைக்கும் லாக்கர் சேவைகள் நம்ம தேவையை பொறுத்து கிடைக்குது. இதை எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், இப்படி லாக்கர்ல வைக்கப்படுற பொருள் எதுக்கும் வங்கி பொறுப்பேற்காது. நீங்க லாக்கர்ல வைக்கிற பொருள் விவரங்களையும் கூட பேங்க்ல கேட்க மாட்டாங்க. ஒருவேளை இதுல இழப்பு ஏதேனும் ஏற்பட்டா வங்கி பொறுப்பேற்காது. இதுல வைக்கப்படுற பொருட்களுக்கு வாடிக்கையாளர்களே முழு பொறுப்பு.